குழந்தைகளை மிரட்டுறாங்க, இந்த குழந்தைங்களை கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க, நீங்கள் சீக்கிரமாக செத்துருங்க, இல்லைன்னா எங்கள் seeman ஆட்சிக்கு வரும்போது உயிரோடு இருந்தீங்கன்னா ரொம்ப க கஷ்டப்படுவீங்க அப்படின்னா அப்போ போடுறாங்கன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? உன் மனைவியை போய் ஸ்டாலின் கூட இரு இருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட். இதுக்கு மேலே உள்ள கமெண்ட்டெல்லாம் எதையுமே நம்மளால் பொது வெளியில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பழி வாங்கும் நடவடிக்கையாக நான் எங்கே போனாலும் என்னை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறாரு. நீங்கள் எங்கே போனாலும் தப்பு தப்பாக பேசினா அரெஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் சாட்டை துரைமுருகன் நாளைக்கு தனி கட்சி ஆரம்பிச்சாருன்னா seeman தெருவில் தான் நிற்பாருன்றது தான் க இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனு. நீங்கள் பேசுறது தமிழ் தேசியம்ன்றீங்க, பிரபாகரனின் பிள்ளைன்றீங்க. பிரபாகரன் உங்களுக்கு இதுதான் சொல்லி கொடுத்தாரா? அப்போ ஆயுதம் தாங்கி போராட்டம் நடத்திய பிரபாகரனை வந்து மிலிட்ரி ஹோட்டல்காரர் அப்படின்ற அளவுக்கு தரம் குறைச்சது seeman. நாங்கள்லாம் என்னவோ அவர் வந்து துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாருன்னு நினச்சா இவர் சொல்கிறத பார்த்தா அவர் ஏதோ ஹோட்டல் வச்சு நடத்துகிற மாதிரி ஒரு பிம்பத்தை தான் இவர் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறார். சாட்டை துரைமுருகன் மாட்டி விட்டாச்சு, அரசான தம்பிங்களையும் மாட்டி விட்டாச்சு, உனக்காக லீகல் நோட்டீஸ் அனுப்புகிற லாயரையும் தெருல விட்டாச்சு. அப்போ seeman என்னதான் செய்ய போறாரு அப்படிங்கிறது இல்லை. சீமானோட வேலையே என்னன்னா எப்போதும் வந்து கையை கழுவி விட்டுறது, யாரையும் எதுக்குமே பொறுப்பெடுத்துக்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஆர்எஸ்எஸ் மாதிரி. என் தாய்க்கு என் சகோதரிக்கு ஒரு நாப்கின் வாங்கி கொடுக்க முடியாதா எனக்கு அப்படின்னு பேசுறாரு. நாப்கினை பத்தி இந்த ஆளுக்கு என்ன தெரியும்?
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ts krishnavel அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் விஷால்.
சார், seeman அவர்களுக்கும் Varun IPS அவர்களுக்கும் கடந்த இரண்டு வாரங்களாக ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. நேற்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவருடைய கட்சியினுடைய லீகல் விங் தலைவராக இருக்கக்கூடிய, அதாவது தலைவராக இருந்த சேவியர்குமார் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுக்கும் விதமாக வந்து ஒரு லெட்டரை வந்து அமைச்சிருந்தாரு ஆங்கிலத்துல. ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து திடீர்னு வந்து கட்சியை விட்டு இன்னைக்கு காலையில வந்து நீக்கம் செய்யப்படுகிறாரு. இந்த விவகாரங்களை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதாவது seeman வந்து எதற்கு பெயர் பெற்றவர் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக அரசியலில் ஆபாச பேச்சுக்கள் அப்படிங்கிறத சகஜமாக மாற்றி விட்டது. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவிலும் சரி அதிமுகவிலும் சரி தெருமுனை பேச்சாளர்கள்லாம் இருப்பாங்க. அவர்கள் அவங்க வந்து கொஞ்சம் பார்வையாளர்களை குஷிப்படுத்தும் விதமாக கொஞ்சம் கா காமெடியாகவும் கொஞ்சம் கொச்சையாக கூட சில பேர்லாம் பேசுவாங்க. ஆனாலும் ஒரு எல்லையை தாண்டி போக மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து எந்த எல்லையும் கிடையாதுன்ற மாதிரி எல்லாரையும் அசிங்கமாக பேசுறது, ஆபாசமாக திட்டுறது, பொது வெளியில் பேசக்கூட முடியாத வார்த்தைகளெல்லாம் துணிச்சலாக பேசுறதுன்றத செஞ்சு ஒரு அருவருப்பான அரசியலுக்கு முன்னோடி அப்படிங்கிறது தான் வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயம். அவர் எடுக்கக்கூடிய தமிழர் அடையாளத்துக்கும் அவர் நடந்து கொள்ளும் முறைகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற அளவுக்கு ரொம்ப ஆபாசமாக தான் பொதுவெளியில் பேச ஆரம்பித்தார். அவர் பேசுகிறத பார்த்தா அப்போ அவரோட தம்பிகளும் அதே மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த எஸ்பி வருண்குமார் மேட்டரில் என்ன நடக்குதுன்னா, முதல்ல சாட்டை துரைமுருகன் தான் வந்து அவரை கைது செஞ்சு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவர் தான் என்ன பண்ணுறாரு, ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இந்த எஸ்பி வருண்குமார் தான் வந்து முதல்ல திருவள்ளூரில் இருந்தார், அப்போ அப்போவும் அவர் தான் என்னை கைது பண்ணார், இப்போவும் அவர் தான் என்னை கைது பண்ணியிருக்காரு, வேணும்னே என்னை கரங்கட்டி அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். இவர் பேசினது கலைஞர் அவர்களை அந்த சாதி பெயரை சொல்லி திட்டி பேசினது தான் வ வழக்கு.
ம்.
ஆனால் இவர் சொல்கிறது என்ன சொல்லிட்டாரு, எனக்கு என்னை வந்து பழி வாங்கும் நடவடிக்கையாக நான் எங்கே போனாலும் என்னை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறாரு. நீங்கள் எங்கே போனாலும் தப்பு தப்பாக பேசினா அரெஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? மற்ற மாவட்டங்களில் சில பேர் வந்து இதை கண்டுக்காமல் விட்டாங்க. இவருக்கு எல்லாத்தையும் குறிப்பாக கவனித்து நடவடிக்கை எடுக்கிறாருன்னா உனக்கு கஷ்டமாக இருக்குன்னா ஒன்றும் பண்ண முடியாது, தப்பு நீ செஞ்சுட்டு எங்கே போனாலும் என்ன அரெஸ்ட் பண்ணுறாருன்னு பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு சரியான பேச்சு கிடையாது. அப்போ இப்படி அரெஸ்ட் பண்ண பண்ணாருன்னு இவர் சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு seeman உக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி அவங்க ஒரு ஐடி விங்கு, அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போய் இது மாதிரி அந்த எஸ்பி வருண்குமார் வந்து இப்படி நம்மளை குறி வச்சு அடிக்கிறாரு, விடாதீங்க, அவரை போய் சமூக வலைதளங்களில் போய் கண்ணா பின்னான்னு பேசுங்க அப்படின்னு. நானே ஒரு ஆடியோ கேட்டேன். என்னென்னா அதில் நாதாக்கா அந்த குரூப்பில் இருக்கிற ஒரு மெம்பர் வந்து என்ன சொல்கிறாரு, நம்ம தலைவர்களை பற்றி யாராச்சும் ஏதாவது கமெண்ட் போட்டாங்கன்னா விடக்கூடாது, அப்படியே கூட்டமாக போய் பதில் போட்டு அவங்கள ஒரு ஓட விட்டுறணும், அவங்க வந்து ஃபேஸ்புக்லேயே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நம்ம பண்ணிடணும் அப்படி இப்படின்லாம் போய் அவங்க பேசின வீடியோ ஆடியோலாம் கூட வந்தது. அப்போ இதை தொடர்ந்து அவர் எஸ்பி வருண்குமாரோட ட்விட்டர் பக்கத்தில் போய் வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு அதில் ரொம்ப டீசெண்டான கொஞ்சம் டீசெண்டான வார்த்தை பயன்படுத்தப்பட்ட இடம் எங்கே அப்படின்னா, உன் மனைவியை போய் ஸ்டாலின் கூட இரு இருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட். இதுக்கு மேலே உள்ள கமெண்ட்டெல்லாம் எதையுமே நம்மளால் பொது வெளியில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வ வல்கரா வக்கரமான கமெண்ட்டுகளாக எல்லாம் அன்னைக்கு ஃபுல்லாக போட்டாங்க. அதுக்கு இவர் இப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பாருன்னு முதல்ல இவங்க எதிர்பார்க்கல. என்ன பண்ணிட்டாரு அவர், மொதல் வேலையாக அவர் வந்து திருச்சி எஸ்பின்னா திருச்சி மாவட்டத்துக்கு எஸ்பி, திருச்சி சிட்டிக்கு வந்து தனியாக வேற ஒரு எஸ்பி இருப்பாங்க. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, திருச்சி தில்லை நகரில் போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ அந்த இது கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆன உடனே இமிடியேட்டாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. உடனடியாக ரெண்டு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். மேலும் சுமார் இருபது பேர்கிட்ட தேடப்பட்டு கொண்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் பா அதில் பாதி பேருக்கு மேலே கைது பண்ண பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கைது நடவடிக்கை வந்த உடனே seeman வந்து எப்படி அந்த விஷயங்களை மேலும் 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 பெருசாக்குறாங்கன்னு பாருங்க. அதன் பிறகு seeman என்ன பண்ணுறாரு, அவர் எஸ்பி வருண்குமார் எனக்கு தெரியாதா, அவர் என்ன பெரிய நேர்மையானவரா, அவர் ராமநாதபுரத்துக்காரர் தான், எங்கள் ஊர் பக்கத்துக்கு பக்கத்து ஊர் தான், அவர் எப்போவுமே இப்படி தான், அவருக்கு வந்து அவர் சைவ வேளாளர், அவர் இப்போ மேல் ஜாதின்னு நினச்சிக்கிட்டு தேவர் மற்ற நாடாருன்னு ஒரு நாலஞ்சு சாதி பேர்லாம் சொல்லி இவர்கள் எல்லாரையும் இப்படி தான் பழிவாங்கு நடவடிக்கையாக அவர் பண்ணுறாரு. அவருக்கு பிறப்பின் மூலமாகவே ஒரு வெறுப்பு இருக்குது, பிறப்பு வெறுப்பு இருக்குது அப்படின்லாம் வேற பேசி வச்சுருந்தார். அப்போ இதுக்கு மேலேயும் வந்து அவர் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஒரு டெஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டார்.
seemanுக்கு எதிராகவே.
seemanுக்கு நேராக, seemanுக்காகவே நேராக நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டார். இது மாதிரி என்னையும் என் தாய் த மனைவி குழந்தைகள் எல்லாரையும் அருவருக்கத்தக்க வகையில் பேசுகிறார்கள், மிரட்டுகிறார்கள், கொன்று விடுவேன்னு மிரட்டுறாங்க, என்னை வந்து அரசு பணியாளராக என்னை பணி செய்ய விடமாட்டார்கள் விடமாட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் இப்படி என்னை குறித்து சாதிய ரீதியாக அருவருப்பாக திட்டியிருக்கிறாரு, இதுக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வருண்குமார் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டார். இப்போ என்னன்னா, நேற்று வந்து அவங்க வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருந்த அந்த ஃபெலிக்ஸ் சேவியர்னு நினைக்கிறேன், ஃபெலிக்ஸ் சேவியர், அவர் ஃபெலிக்ஸ் சேவியர் வந்து ஒரு விளக்க கடிதம் ஒன்று அனுப்பிச்சிருக்கிறார்.
ம் ஃபெலிக்ஸ் சேவியர்
அந்த விளக்க கடிதமும் பார்த்தீங்கன்னா அதை விட வே ஒரு சாவர்கர் கடிதம் மாதிரி அது ஒரு கடிதம். ஒரு நம்ம காவல்துறை எப்பேற்பட்ட நல்ல துறை தெரியுமா, நாங்கள் காவல்துறைக்கு எப்போதுமே மரியாதை கொடுக்குறவங்க, காவல்துறைக்கு வந்து பணி நேரங்களை வந்து ஒழுங்கு பண்ணணும் அப்படின்லாம் நாங்கள் தான் குரல் கொடுத்துருக்குறோம். ஆண் காவலர்களுக்கு எட்டு மணி நேரம் பணி, பெண் காவலர்களுக்கு ஆறு மணி நேரம் தான் பணி கொடுக்கணும், அது போக அவர்களுக்கு வந்து குவார்ட்டர்ஸ் கட்டி கொடுக்கணும், அது இதுன்னு நாங்கள் பல விஷயங்கள் வந்து காவல்துறைக்கு ஆதரவாக தான் நாங்கள் பேசியிருக்கிறோம். காவல்துறை எப்போதும் மதிக்கக்கூடியவர்கள் நாங்கள், அப்படி இப்படின்னு ஒரு ஒரு புகழாரம் இல்லை புகழாரம் மாதிரி ஐஸ் வைக்கிற மாதிரி ஃபுல்லாக எழுதிட்டு, அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து திருச்சிக்கு தான் எஸ்பியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கே டிஜிபி ஆகிறதுக்கு உண்டான தகுதியெல்லாம் இருக்குது, விரைவில் நீங்கள் அந்த பதவிக்கு வருவீங்க அப்படி இப்படின்னு அவர் அதுக்கப்புறம் புகழ்ந்து எல்லாம் போட்டுட்டு கடைசியாக என்ன சொல்லிட்டாரு, இந்த இருபத்தி ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணீங்களே அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டார்.
ஒரு விளக்கம் மாதிரி சொல்லலாமே. ஓ
அதாவது பொதுவாக வந்து ஒரு அரசியல் கட்சியில் வந்து யாரோ ஒரு நபர் தவறு செஞ்சுருந்தா கூட அந்த கட்சி தலைமையிலேருந்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. இல்லை அவர் செஞ்சது தப்பு தாங்க, கட்சியின் சார்பாக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு ராதாரவி வந்து திமுகவில் இருந்த நேரத்தில் நயன்தாரா குறித்து ஒரு மாதிரி பேசிட்டார். அப்போ உடனடியாக திமுக தல தலைமையில் இருந்தால் என்ன சொன்னாங்க, அவர் பேசிய பேச்சுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம், வருந்துகிறோம், ராதாரவியை கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இதுதான் வந்து ஒரு தலைமைக்கு உள்ள அழகு. seeman என்ன சொல்லிட்டாரு, அவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது, யார் யாரோ ஃபேக் ஐடியில் வந்து போட்டால் அதுக்கெல்லாம் நாத்தா கப்ப நாம் தமிழர் கட்சி வந்து பொறுப்பேற்க முடியாது.
இது எல்லா கட்சிக்குமே பொருந்தும்ல சார் இந்த ஒரு விஷயம். எல்லா கட்சியிலேருந்தும் ஆதரவாளர்கள் வந்து ஒரு உணர்ச்சி வச பொங்கலை வந்து எங்க தலைவரை திட்டிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆபாசமா பேசுறது எல்லா கட்சியிலும் இருக்குது இல்லையா? அப்ப நாத்தாக்கா மட்டும் விதிவிலக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை, ஆபாசமாக பேசுவதுன்றதை வந்து நான் நாம் தமிழரில் வந்து அது ஒரு ரொட்டீன் ஆக்கிட்டாங்க.
இல்ல அது ஊக்குவிக்கிறாங்களா அவங்க?
ஊக்குவிக்க போய் தானே அப்படி போய் பேசுகிறாங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ஆபாசமாக பேசும்போது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மற்றவங்க யோசிப்பாங்க, ஓ இப்படி பேசக்கூடாது போல அப்படின்னா அவங்க யோசிப்பாங்க. நீங்கள் பேசுகிறதே வந்து அதை என்ன சொல்லியிருக்காரு, இவங்க என்ன பேசிட்டாங்க, என் ஃபோனில் எடுத்துப்பாரு, என்னெல்லாம் வார்த்தை சொல்லி நான் போலீஸை என்னெல்லாம் திட்டியிருக்கேன்னு தெரியுமா, இதுக்கே பெரிய விஷயமா, முடிஞ்சால் என்ன அரெஸ்ட் பண்ண அப்படின்லாம் இவர் பதிலுக்கு வேற பேசுகிறார். அப்போ இவர் வந்து அந்த கர்ஸ் வேர்டு, அந்த அப்யூசிவான வார்த்தைகளை பயன்படுத்துறது பொது வெளியில் சாதாரணமாக பண்ணுறாரு. அந்த வார்த்தைகள்லாம் நம்மளால் ச ஒரு நாலு பேர் இருக்கும்போது கூட நம்மளால் பேச வராது. ஆனால் அவர் ப்ரெஸ் மீட்லலாம் அதை பயன்படுத்துகிறாரு. ஸோ அது வந்து அவரோட பழக்கமாக போக போக அது அவர் கட்சியின் எல்லாருக்குமே அந்த பழக்கம் வந்துடுது.
இல்லை சார், அவர் சொல்றது என்னன்னா, என்ன நான் என்ன வார்த்தை பயன்படுத்தணும் எதிரி தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு எதிராக இவ்வளவு பெரிய வார்த்தைகள் வரும்போது நான் இப்படி பயன்படுத்துறேன்றத சொல்றாரு இல்லையா?
இல்லை, நீங்கள் வந்து இது என்ன ஸ்ட்ரீட் ஃபைட்டா, தெருமுனையில் நடக்கிற கொலையடி சண்டையா, நான் வந்து என்ன வேணாலும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்படின்னா நீங்கள் கட்சியை கலைச்சிட்டு போயிடுங்க. கட்சின்னு சொல்லாதீங்க. நான் த seeman னு தனியாக ஒரு ஆள், நான் என்ன வேணால் பேசுவேன், யாரை பற்றி வேணாலும் எது வேணாலும் பேசுவேன்னு பேசிட்டு போங்க. நீங்கள் பேசுறது தமிழ் தேசியம்ன்றீங்க, பிரபாகரனின் பிள்ளைன்றீங்க. பிரபாகரன் உங்களுக்கு இதுதான் சொல்லி கொடுத்தாரா? அப்போ ஆயுதம் தாங்கி போராட்டம் நடத்திய பிரபாகரனை வந்து மிலிட்ரி ஹோட்டல்காரர் அப்படின்ற அளவுக்கு தரம் குறைச்சது seeman. எப்போ கேட்டாலும் பிரபாகரன் வந்து அதை சமைச்சு போட்டார், இதை சமைச்சு போட்டார். அப்போ அவருக்கு இலங்கையில் வேறு வேலையே இல்லையா? நாங்கள்லாம் என்னவோ அவர் வந்து துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாருன்னு நினச்சா இவர் சொல்கிறத பார்த்தா அவர் ஏதோ ஹோட்டல் வச்சு நடத்துகிற மாதிரி ஒரு பிம்பத்தை தான் இவர் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த விஷயங்களை அவர் பேசும்போது கடைசியாக அந்த கடிதத்தில் வந்து இந்த மாதிரி தான் அந்த பேசின தம்பிங்கெல்லாம் யாருன்னே தெரியாதுன்னு சொன்னதோட கூட இல்லாமல், நீங்கள் என்ன சாதினே எனக்கு தெரியாதுங்க ஐயா, உங்கள் ஊர் கூட எனக்கு தெரியாது, இதை வந்து சாட்டை துரைமுருகன் தான் என்கிட்ட சொன்னான் அவனுக்கு வந்து ரோஹித்துன்னு சொல்லி ஒரு அதிகாரி சொன்னாராம். அந்த ரோஹித்துன்றவர் வந்து முன்னாடி அண்ணா நகரில் டிசியாக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் சொன்னார். அதுக்கப்புறம் இங்கே அவர் ஏதோ கோல்மால் பண்ணதில் வந்து அவர் பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மாதிரி ராமநாதபுரம் பக்கத்தில் அந்த கடலோர படையில் இதுலேயோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் தான் வந்து இவர் வேணும்னே ஒன்று அரெஸ்ட் பண்ணுறாரு, இவர் இந்த சாதிக்காரரு அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன்ட்ட சொன்னாராம்.
ம்.
அதை சாட்டை துரைமுருகன் என்கிட்ட சொன்னான், எனக்கு எதுவும் தெரியாதுங்க, அவன் சொன்னதை வச்சு தான் நான் பேசினேன் அப்படின்னு அடுத்தால சாட்டை துரைமுருகனையும் மாட்டி விட்டாரு.
ம்.
இதாவது பரவாயில்ல அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு டெவலப்மெண்ட் என்ன ஆகி போச்சு, அந்த ஃபெலிக்ஸ் சேவியரையும் நான் கட்சி விட்டு நீக்கியாச்சு. நீக்கிட்டு என்ன சொல்லிட்டாரு, இந்த கடிதமே நான் அனுப்பலைன்ட்டார்.
இல்ல, காலையில கூட வந்து பிரஸ் மீட் வச்சாங்க சார் அவங்க லீகல் விங்ல இருந்து, இதற்கும் வந்து கட்சிக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தனி நபரா அவர் அதை கொடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அப்படி எப்படிங்க கொடுக்க கொடுப்பாங்க? அதுவும் ஒரு லாயர். அவர் லாயர் வந்து கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாரு? On behalf of my client அப்படின்னு தான் கொடுப்பாரு. இப்போ எனக்கு ஒரு லாயர் இருக்காருன்னா அவர் கொடுக்குற பெட்டிஷனே என்னவா இருக்கும்? As a counsel for Mister Krishnavel who is my client, I am representing this case அப்படின்னு தான் போட்டு கொடுப்பார். அப்படி தான் இவரும் கொடுத்துருக்கிறாரு. ம் சீமானோட அனுமதி இல்லாமலாம் கொடுக்க கொடுத்துருக்க மாட்டார். அதில் seeman கையெழுத்து இல்லாமல் எப்படி போயிருக்கும்? கேட்டால் இவர் வந்து அவரே தன்னிச்சையாக அனுப்பிட்டாரு. இப்போ என்னெல்லாம் ஆகிப்போச்சு, சாட்டை துரைமுருகன் மாட்டி விட்டாச்சு, அரசான தம்பிங்களையும் மாட்டி விட்டாச்சு, உனக்காக லீகல் நோட்டீஸ் அனுப்பின லாயரையும் தெருல விட்டாச்சு. அப்போ seeman என்னதான் செய்ய போறாரு அப்படிங்கிறது என் அதாவது காலையில் ஒன்று பேசுவார், சாயங்காலம் ஒன்று பேசுவார், ராத்திரி வேற ஒன்று பேசுவாருன்ற மாதிரி. காலையில் அவர் எப்பவுமே பேச மாட்டார். மத்தியானம் ரெண்டு மணிக்கு முன்னாடி அவர் என்றைக்குமே ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் வந்ததும் கிடையாது, வெளியவும் வந்தது கிடையாது. நானும் காலையில் அவர் எப்போவாவது ஒரு காலங்கத்தால் ஒரு பேட்டி கொடுத்துருவாருன்னு பார்க்குறேன், ஒரு நாளும் பேட்டி கொடுத்த மாதிரி தெரியல. இப்போ இவரை எதுக்கு தேவையில்லாமல் நீ ப பதவி நீக்கம் பண்ணுறாங்க அப்படின்றதும் ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது.
ஆனா இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா சார், அவர் சாட்டையை குறிப்பா சொன்னதுனாலதான் வந்து இந்த seeman அவர்கள் இந்த ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு சொல்லி, அப்போ சாட்டை வந்து அந்த அளவுக்கு கட்சியில ஒரு முக்கியமான நபரா இருக்காரா?
அவங்க கட்சியில் முக்கியமான நபரே சாட்டை மட்டும்தாங்க. நாற்பது லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க யூடியூப் சேனல் தான் அவங்க கட்சி. நம்மெல்லாம் வந்து யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டாலும் ஒரு கட்சியோட நிலைப்பாட்டில் நின்று தான் நம்மெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு கருப்பு சட்டைன்னு போட்டிருக்கோம், ஒரு கொள்கை அப்படின்னு நம்ம நிற்கிறோம். அவங்க கட்சின்னு வச்சுக்கிட்டு யூடியூப் சேனல் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் நாளைக்கு தனி கட்சி ஆரம்பிச்சாருன்னா seeman தெருவில் தான் நிற்பாருன்றது தான் இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனு. அவர் தன்னுடைய கட்சியில் இருப்பவர்களையும் மதிப்பதில்லை. அதாவது முதல்ல யாரையுமே மதிக்கிறது இல்லைங்க. யாரையாவது ஒருத்தரையாவது வாழ்க்கையில மதிக்க பழகணும். இவர் யாரையுமே மதிக்கிறது இல்லை. அது கட்சி பிற கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தன் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு நம்ம இவங்க காளியம்மாள் பிரச்சனையில கூட பாருங்க, அப்புறமும் ஓப்பனாக வந்து தைரியமாக வெளியே பேசுறாரு. நான் இன்னைக்கு பிசுறுன்னு சொல்லுவேன், நாளைக்கு உசுறுன்னு சொல்லுவேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு வார்த்தை சொல்றாரு.
அது தனிப்பட்ட முறையில எங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்கு அப்படிங்கிற.
அதை எதுக்கு நீ ரெக்கார்ட் பண்றேன்ற.
நாம் தமிழர் கட்சியில் ஒவ்வொருத்தனும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோமா? நாம் தமிழர் கட்சியில் மட்டும் யார் என்ன பேசினாலும் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாங்க. எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறாங்க? ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி மிரட்டிப்பாங்களா? சரிங்களா? நானும் வந்து ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக விளம்பரத்துறையில் தான் வேலை பார்க்குறேன். எத்தனையோ கிளைண்ட்டுக்கிட்ட பேசுவோம். கிளைண்ட் எவ்வளவோ ஃபோனில் சொல்லுவாங்க, எந்த காலையும் ரெக்கார்ட்லாம் பண்ண மாட்டோம். ஒன்று முதல்ல சொல்லுவாங்க, அப்புறம் இது வேண்டாங்க அப்படின்வாங்க. இல்லை சார் நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்களே, அதை நம்பி நான் இவ்வளோ வேலை செஞ்சுட்டேன் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட சரி பரவாயில்ல வேறு இதுலையா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இந்த தடவை இதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர நம்ம ரிட்டனாக நம்மள்ட்ட ப்ரூஃப் இருக்காது. இப்போ பேசுகிற பேச்சுக்களை பூரா ப்ரூஃப் மாதிரி எல்லாத்தையும் எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறாங்க?
சரி, இந்த எல்லா பிரச்சனைக்கும் அவங்க சொல்ற தரப்பு என்னன்னா, இது எல்லாமே Varun IPS தான் வெளியிட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க.
இல்லை Varun IPS வெளியிட்டாருன்னா அவரா பேசி பேசி வெளியிட்டாரு? நீங்கள் தானே பேசுனீங்க, நீங்கள் தானே ரெக்கார்ட் பண்ணீங்க. இப்போ நீங்களும் நானும் பேசுகிறோம்னா ஒன்று நான் ரெக்கார்ட் பண்ணணும், இல்லை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணும். நீங்களும் நானும் பேசுறது அந்த தம்பி ரெக்கார்ட் பண்ண முடியுமா? முடியாது இல்லை. அப்போ எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
ஆனா சார், இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முக்கியமான என்ன சொல்றதுன்னா, ஒரு அதிகாரியா இருக்கக்கூடியவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரை வந்து விமர்சிக்கிறதுன்றா இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையா வருது சார். ஒரு பியூரோக்ராட் எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து விமர்சிக்க முடியுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் இல்லை, நல்ல கேள்வி. நீங்கள் பியூரோக்ராட்டுக்கிட்ட நீங்கள் பியூரோக்ரஸி சம்மந்தமாக மட்டும் நீங்கள் அணுகி இருக்கணும். அவரை நீங்கள் பர்சனலாக போய் அட்டாக் பண்ணுறீங்க, அதுவும் உங்கள் கட்சியிலேருந்து எல்லாரையும் வச்சு அட்டாக் பண்ண சொல்கிறீங்க. அப்போ அவர் சட்ட சட்டப்படி அவர் நடவடிக்கை எடுக்கிறாரு. அந்த உரிமை வந்து அவருக்கும் உண்டு இல்லை. ஒரு விஷாலுக்கு அந்த உரிமை உண்டு, ஒரு கிருஷ்ணவேலுக்கு அந்த உரிமை உண்டுன்னா அவரும் ஒரு இந்திய குடிமகன் தானே. இந்திய குடிமகனாக அவருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளில் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அவர் ஒரு காவல்துறை அதிகாரி, அதனால அவருக்கு அந்த அதிகாரம் கிடையாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், தன்னுடைய சரகத்திலிருந்தே ஒரு காவலரை போட்டு நீங்கள் போய் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவர் வேணான்னு சொல்லி தானே தில்லைநகரில் வந்து இன்னொரு சரகத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஏன்னா தன் சம்பந்தப்பட்ட விஷயன்றப்ப தன்னோட ஜூரிஸ்டிக்ஷனில் அதை பண்ணக்கூடாது, கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம் ஆமா.
அந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் வந்து திருச்சி மாநகர காவலில் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. அவர் செய்யணும்னு நினச்சா அவரே செஞ்சுட்டு போகலாம். அவர் கீழே எவ்வளோ டிஎஸ்பி இருக்காங்க, எவ்வளோ இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ சப் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. அவரே ஒரு ஃபோனை போட்டு அவனை தூக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம்ல.
ஆனா இது ஏன் இப்படி பார்க்கக்கூடாது சார்? இப்போ இவர் வருண்குமார் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது மூலமாக இதன் மூலமா முதல்வர்கிட்ட ஒரு நன்மதிப்பை பெற்று அதன் மூலமா வந்து ஒரு ப்ரொமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்க கூடாதா?
இல்லை, இப்போ வந்து வருண்குமார் வந்து seeman திமுகவை திட்டினாரு அப்படின்றப்ப அவர் போய் நடவடிக்கை எடுத்தாருன்னு வைங்க, அப்போ முதலமைச்சர் நல்ல பேர் வாங்க.
ஆனா விமர்சிக்கிறார்ல seeman, தொடர்ச்சியாக திமுக விமர்சிக்கிறார்ல.
அதை பத்திலாம் அவர் பேசவே இல்லையே. அவர் சொல்ல குற்ற குற்றச்சாட்டு என்ன? நான் ஒரு இந்திய குடிமகன், என்னை பற்றியும் என் மனைவியை பற்றியும் என் தாயாரை பற்றியும் என் குழந்தைகளை பற்றியும் அவதூறாக பொது வழியில் கா கேட்க காது கூசுற அளவுக்கு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு மன உளைச்சல் ஏற்படுது, இதற்கு நடவடிக்கை எடுங்க. அது ஒரு தனி கம்ப்ளைண்ட். இன்னொரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, தொடர்ச்சியாக அவங்க இப்படி பண்றதுனால ஒரு அரசு அதிகாரியாக இருந்து கொண்டு என் பணியை என்னால் செய்ய முடியல, ஒரு அரசு அதிகாரியை பணியை செய்ய விடாமல் தடுப்பதுன்றது நம்ம அரசியல் சாசனப்படி குற்றம்தான். அப்போ அந்த பிரிவில் தனியாக ஒரு வழக்கு பதிவு பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு வழக்கு என்ன பண்றாரு, தனியாக குழந்தைகளை மிரட்டுறாங்க, இந்த குழந்தைங்களை கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க, நீங்கள் சீக்கிரமாக செத்துருங்க, இல்லைன்னா எங்கள் seeman ஆட்சிக்கு வரும்போது உயிரோடு இருந்தீங்கன்னா ரொம்ப க கஷ்டப்படுவீங்க அப்படின்னா அப்போ போடுறாங்கன்னா அப்போ என்ன பண்ண முடியும்?
இல்ல அதுதான் சார், இப்போ அந்த நபர் செய்யறதுக்கும் இல்ல இது seeman அவர்கள் தான் தூண்டி விட்டாருன்ற ஒரு நெரேஷன் அவங்க கிரியேட் பண்றாங்கன்றது தான் கட்சியிலிருந்து குற்றச்சாட்டு.
இல்லை, இவர் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கிறது யார் மேலே? அந்த பதிவு போட்டவர்கள் மேலே தான்.
ம்.
அவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நம்ம ஃபேக் ஐடியில் தானே போடுறோம், எங்கே நம்மளை கண்டுபிடிக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ஐபி அட்ரஸை வச்சு ஈஸியாக தூக்கிடுவாங்கன்ற ஒரு பேசிக் கா இது கூட தெரியாம தான் முட்டாள் மாதிரி இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இது ஒரு புறம் இருக்கட்டும். seeman மீது வழக்கு வந்து இந்த பதிவுகளை பற்றிலாம் கிடையாது.
ம்.
என்னை சாதி பேர் சொல்லி நான் பாரபட்சமாக நடந்துக்கிறேன்னு என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. நான் அந்த மாதிரி அரசு பணியில் என்றைக்குமே நடந்துக்கிட்டது கிடையாது. அப்போ என் மேலே களங்கம் விளைவிக்கும், என் பணியின் மீதும் என் பெயரின் மீதும் களங்கம் விளைவிக்கும் விதமாக seeman பேசியிருக்கிறாரு, அதனால அவர் மேலே டிஃபமேஷன் போடுறேன்னு இருக்காரு. இங்கே டிஃபமேஷன் வழக்கில் அந்த ட்வீட்ஸை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை.
ம்.
அந்த ட்வீட்ஸில் seeman ஐ பற்றி அவர் எதுவும் சொல்லவே இல்லை. அந்த ட்வீட் சம்பந்தப்பட்ட வழக்கில் அந்த தனிப்பட்ட நபர்கள் யாரோ அவங்க மேலே தான் வழக்கு எடுத்திருக்காரு. இங்கே seeman பற்றி பேசும்போது இந்த நபர்களை பற்றி அவர் பேசவே இல்லை. ஏங்க, ஒரு காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரி மட்டும் இல்லை, ஒரு மாவட்டத்துக்கே அவர் தான் தலைவர்.
ம்.
எஸ்பி ரேங்க் அப்படின்னு சொன்னோம்னா அந்த மாவட்டத்துக்கு அவர் தான் தலைவர். மொத்த காவல்துறைக்கும் அந்த மாவட்டத்தில் அவர் தான் தலைவர்னு அர்த்தம். அவருக்கு கீழே தான் டிஎஸ்பிலாம் வருவாங்க.
ம்.
அப்போது ஒரு மாவட்டத்துக்கே காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த சட்ட சிக்கல்லாம் தெரியாதா? இந்த இடத்துல seeman ஐ சேர்த்தா தப்பு, இந்த இடத்துல இந்த தம்பிகளை சேர்த்தா தப்புன்றது அவருக்கு தெரியாதா? ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து தான் அவர் வந்து வழக்காக பதிவு பண்ணியிருக்காரு. திருச்சி தில்லைநகர் காவல் நிலையத்தில் பதியப்பட்ட வழக்குக்கும் seemanுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சரிங்களா? seemanுக்கு கொடுக்கப்பட்ட வக்கீல் நோட்டீஸுக்கும் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட எந்த நபருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இல்ல இப்ப அந்த மன்னிப்பு கடிதம் மாதிரி ஒரு விஷயம் கொடுத்திருந்தாங்க சார். இப்ப seemanுக்கு அதுக்கு தொடர்பு இல்லைன்னா இன்னைக்கு காலையில அவங்க வழக்கறிஞர் பாசறையை வச்சு ஒரு விஷயத்த சொல்றாங்க, இதற்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. சொல்லாத நபர் எப்படி வந்து நம்ம எடுத்துக்க முடியும் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்? அவர் தான் சொல்லவே இல்லைன்னு தான் சொல்றாங்க.
இதாங்க seemanோட வே இல்லை seemanோட வேலையே என்னன்னா, எப்போதும் வந்து கையை கழுவி விட்டுறது, யாரையும் எதுக்குமே பொறுப்பெடுத்துக்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஆர்எஸ்எஸ் மாதிரி. ஆர்எஸ்எஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதே போல தான் பண்ணுவாங்க. என்னன்னா, இங்கே மெம்பராக சேரலாம், மெம்பர்ஷிப் கார்டெலாம் தர மாட்டாங்க. சரிங்களா? நீங்கள் நாளைக்கு ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்கன்னா இவருக்கும் ஆர்எஸ்க்குமே சம்மந்தம் இல்லைன்றுவாங்க. அந்த வேலையை தான் இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணாரு, அந்த அரெஸ்டான இருபது பேரை வந்து அவங்களுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டாரு.
அப்புறம் சாட்டை துரைமுருகன் தான் சொன்னாருன்னு சொல்லி அவனை கோத்து விட்டார். அதாவதுங்க, நீங்க முதல்ல ஒரு தலைவராக இருக்கணும்னா நீங்க பொறுப்பெடுக்கணும். நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க தான் பொறுப்பு.
சார், இப்போ எல்லாரையும் இந்த மாதிரி கை கழுவ விடுறாருன்னா இது நிச்சயமா வந்து எதிர்காலத்துல கட்சிக்கு பாதிப்பு ஏற்படும்னு ஒரு தலைவர் யோசிக்க மாட்டாரா?
அதெல்லாம் யோசிக்க தெரிஞ்சு அவர் ஏங்க இதை பண்ணிட்டு இருக்காரு? அவரை பொறுத்தவரை என்னன்னா, திரள் நிதி வாங்கணும், எலெக்ஷன் வந்தா எதிர்கட்சிகிட்ட காசு வாங்கணும், காசை வாங்கி ஓட்டு பிரிக்கணும், அவ்வளோதான் அவரோட வேலை. அதுக்கு மேலெல்லாம் அவருக்கு பெரிய நோக்கமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால தானே சொல்றாரு, யாராவது வளர்ந்து வந்தால் அவங்கள தட்டி விட்டுறணுன்றாரு. அவரை பொறுத்தவரை கட்சியில் அவர் பேர் மட்டும் தான் தெரியணும், வேற யார் பேரும் தெரியக்கூடாது. சரிங்களா? அவர் ஒருத்தரோட பேரை தவிர வேற யார் பேரும் தெரியக்கூடாது. அதுலேயும் இந்த இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா யார் அந்த அனுப்புனார் ஃபெலிக்ஸ், அவர் அவரே வந்து தப்பு தப்பாக அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு.
Xavier Felix.
பாரதிய நியாய சம்ஹிதாவுக்கு பாட்டியா நியாய சம்ஹிதான்லாம் போட்டு டைப் அடிச்சு வச்சிருக்கிறாரு. அது அதை ஒரு ப்ரூஃப் கூட பார்க்காம எடுத்து அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. அவர் அடிச்சிருக்க மாட்டார், யாராவது ஒரு ஜூனியர் அடிக்க சொல்லியிருப்பாரு. அந்த ஜூனியர் அடித்ததை இவர் பார்த்து கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருப்பாரு. அதை ஒரு வாட்டி செக் பண்ண மாட்டாங்களா? செக் பண்ணுறதுக்கு கூட இப்போ முன்னாடி மாதிரிலாம் வந்து ப்ரூஃப்னா நாங்கள் சின்ன நான் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் சொல்கிறேன், வரி வரியாக படித்து தான் நம்ம கரெக்ஷன் பண்ணணும். இப்போ அப்படிலாம் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்பெல் செக் போட்டாலே வந்துட போகுது. தேடி தேடிலாம் கரெக்ஷன் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. அந்த ஸ்பெல் செக் பண்ணுறதுக்கு கூட பொறுமை இல்லாத அளவுக்கு தான் ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால், ரெண்டாவது எப்படி இருக்காங்கன்னா, அவன் என்ன செஞ்சான்னு எனக்கே தெரியாது அப்படின்னு பதிலுக்கு பேட்டி கொடுக்கறது. ஒரு நாள் என்ன பண்ண போறாரு seeman அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேட்டியை கொடுத்துட்டு அப்படியா அந்த பேட்டி நான் கொடுக்கவே இல்லையேன்னு சொல்ல போறாரு. நான் பேசவே இல்லைங்க, ஏஐல வச்சு பேசிட்டாங்கன்னு கூட சொன்னாலும் சொல்லுவார் அடுத்தால. அவங்க வந்து எதுக்குமே பொறுப்பெடுத்துக் கொள்வதில்லை. பேசுவது பூரா ஆபாசமாக பேசுவது, அவதூறுகளை பேசுவது. இதை தாண்டி அவர் இதுவரை வேற எந்த அரசியலும் செய்யலை. எல்லா இடத்துலையும் போய் அவர் கத்த வேண்டியது, மூச்சை பிடிச்சிட்டு கத்திட்டா அந்த சின்ன பசங்க பூரா கை தட்டுறாங்க அப்படின்னா குஷி ஆயிடுறாரு. பேசும்போது என்னெல்லாம் பேசுறாரு பாருங்க. ஒரு விஷயத்துல அன்னைக்கு ஏதோ பேசும்போது, என் தாய்க்கு என் சகோதரிக்கு ஒரு நாப்கின் வாங்கி கொடுக்க முடியாதா எனக்கு அப்படின்னு பேசுறாரு. நாப்கினை பத்தி இந்த ஆளுக்கு என்ன தெரியும்? ம் அது பெண்களோட பர்சனல் ஹைஜீன். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க நீங்க, நம்ம ஊர்ல செருப்பு எல்லாரும் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் காலரா போன்ற நோய்களே குறைஞ்சது. இந்த நாடா புழு அதெல்லாம் சொல்றாங்களே, அது பூரா எப்படி அந்த கோலியோ பாக்டீரியா பாக்டீரியான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எப்படி உடம்புக்குள்ள போகுதுன்னா கால் வழியாக தான் உள்ள போகுது.
ம்
சரியா? செருப்புன்னு ஒன்று போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே இந்த வயிற்றுப்போக்கு சம்மந்தப்பட்ட பல வியாதிகள் நின்று போச்சு. அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பலை வச்சு தான் பயன்படுத்துவாங்க. துணியில சாம்பலை போட்டு, ஏன்னா அப்சார்பன்ட் அது சாம்பல்ன்றது, அதை போட்டு துணியில சாம்பலை போட்டு மடித்து அதை வச்சு தான் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க சானிட்டரி நாப்கின்க்கு.
ம்
அந்த காலம்லாம் போய் இது வரும்போது இது எவ்வளோ ஒரு பெரிய பெண்கள் அந்த சுகாதாரத்தில் அது எவ்வளோ பெரிய முன்னேற்றம்ன்றது தெரியல. எல்லா வேலையும் ஒரு பாத்ரூம் போனால் கை கழுவணும், சாப்பிடும்போது கை கழுவணும் அப்படின்ற விஷயங்களை பண்ணாலே குழந்தைங்களுக்கு பல வியாதி வராது. ஸோ இந்த சுகாதாரமான ப அப்படின்ற ஒரு விஷயத்தில் இந்த ஆள் எவ்வளோ கொச்சையாக பேசுகிறான்னு பாருங்க. இது சுகாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதை கொச்சையாக்குறது. என் அக்காவுக்கும் என் தங்கச்சிக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வாங்கி கொடுக்க எனக்கு வக்கு இல்லையா? உனக்கு வக்கு இருந்தால் நீ வாங்கி கொடுத்துக்கப்பா, யார் வேண்டான்னு சொன்ன? யாருக்கு தேவைப்படுதோ அவங்க கொடுத்தாங்கன்னா அதை பற்றி உனக்கு ஏன் வயிறு எரியுது? அதே மாதிரி தான் பஸ்ஸுக்கு கட்டணமில்லா பயணம்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா, ஏன் எங்களுக்கு பஸ்ஸில் போக தெரியாதா?
அவர் இலவச இதே எதிர்க்கிறார் சார். அவர்
அவர் இலவசத்தை எதிர்பாருங்க, ஆனால் பணத்தை மட்டும் அவர் இலவசமாக வாங்கிப்பாரு. திரள் நிதின்ற பேரில் அவர் என்ன பண்ணுறாரு?
பொதுவாக கட்சிகள் டொனேஷன் வாங்கும் தானே, அது எதுவும் பண்ண
டொ இல்லைங்க, அப்போ அதுக்கு பேர் டொனேஷன் தானே. அப்போ இதுக்கும் பேர் டொனேஷன் தானே. அவர் வாங்குற இலவசத்துக்கு பேர் டொனேஷனு, அரசாங்கம் கொடுக்குற டொனேஷனுக்கு பேர் இலவசமா? நல்லா யோசிங்க. அவருக்கு கொடுக்கப்படும் இலவச பணம் வந்து டொனேஷனு, அரசாங்கம் உதவித்தொகையாக கொடுக்கக்கூடிய டொனேஷன்லாம் அவருக்கு அவரை பொறுத்தவரை இலவசமா? இவங்க இந்த மாதிரி ஆட்கள் தான் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் ப பரப்புறது. நான் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த சானிட்டரி நாப்கின்லாம் எல்லா க பொது கழிப்பிடங்கள்லையும் எல்லா பள்ளிகளிலும் அதுக்கு தனியாக ஒரு ஃப்ரீ டிஸ்பென்சர் போடணுன்ற, அது அந்த பெண்களுக்கு தான் தெரியும் அதோட வலி என்னன்னு. நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. ஒரு இந்த உரிமை தொகை கொடுக்குறாங்கன்னா லபோ லபோன்னு கத்துறது, எதுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது. அந்த ஆயிரம் ரூபாயோட வலி உனக்கு எப்படி தெரியும்? நீ எவன்கிட்டயோ காசை வாங்கி ஐம்பது லட்சத்துக்கு கார் வாங்குற, எவன்கிட்டயோ காசை வாங்கி மாதம் மூணு லட்ச ரூபா வாடகை கொடுத்து வீட்டில் தங்கியிருக்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து கிளி கொண்டாந்து வளர்க்குற, இதெல்லாம் பண்ணுவ. அது வந்து உனக்கு ஓசியில் வருதுன்றதுனால உனக்கு அந்த ஆயிரம் ரூபாயோட வலி தெரியாது. அந்த ஆயிரம் ரூபாயோட கஷ்டம் வந்து அந்த அந்த பணம் இல்லாதவர்களுக்கு தான் அதோட வலி தெரியும். சரிங்களா? அந்த கட்டணம் இல்லா பயணம்ன்றது அந்த பயணத்தை பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் தெரியும். அப்படி ஒன்றும் எல்லா பேருந்துலேயும் கட்டணம் இல்லா பயணம்லாம் சொல்லலை. அதுக்குன்னு சில பேருந்துகளை மட்டும் அலாட் பண்ணி அந்த பேருந்துகளில் கட்டணம் இல்லா பயணம்னு அறிவிச்சிருக்கிறாங்களே தவிர ஓடக்கூடிய எல்லா பஸ்லையும் ஃப்ரீன்னு சொல்லலையே.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.